ஆகஸ்ட் எட்டு டென்னிஸ் வீரர் ரோஜர் பெடரர் பிறந்த தினம். இவர் சுவிட்சர்லாந்து பேசல் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆகஸ்ட் எட்டில் பிறந்தார். பள்ளியில் படிக்கும்போது தீவிரமாக டென்னிஸ் பயிற்சியில் மேற்கொண்டார். தொழில்முறை ஆட்ட நாயகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் களமிறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் உலக தரவரிசையில் நூறாவது இடம் பிடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி மூணில் முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை விம்பிள்டன்லேருந்து ஜெயிக்கிறாப்புல. ரெண்டாயிரத்தி எட்டில் ஒலிம்பிக் போட்டியில் இரட்டையர் பிரிவில் தங்கம் வென்றார். ஒற்றையர் ஆண்கள் பிரிவில் இது வரைக்கும் இருபது கிராண்ட்ஸ்லாம் பட்டமும் வென்றிருக்காரு. டென்னிஸ் உலகின் மன்னராகவும் திகழ்ந்து வருகிறார். தென் ஆப்பிரிக்காவில் வந்து குழந்தைகளுக்கு கல்வி, விளையாட்டு, சுகாதார மேம்பாட்டுக்காக ஆப்பிரிக்கா சுவிட்ச் சேரிட்டி என்ற அறக்கட்டளையை ஏற்படுத்தி வருகிறார். அமெரிக்க ஓப்பன் போட்டியில் அவர் பயன்படுத்தின டென்னிஸு ராக்கெட்டுகளை ஏலம் விட்டு அதில் வந்த வந்த வருமானத்தெல்லாம் தொகையெல்லாம் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணத் தொகையாக வழங்கியிருக்கார். யுனெஸ்கோ நிறுவனத்தின் நல்லெண்ண தூதராகவும் நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து கடந்த ஆண்டுக்கு தான் தொழில்முறை டென்னிஸ் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.